Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து தொகாநிலை தொடர். ஏற்கனவே நம்ம தொகைநிலை தொடர் பார்த்துட்டோம். இன்றைக்கி தொகாநிலை தொடர் பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடர் வந்து மொத்தம் 9 வகைப்படும். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். முதல் தொகாநிலை தொடர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு தொடரில் ரெண்டு சொல்லுக்கு நடுவில் வந்து எந்த இடையில வந்து எந்த சொல்லும் உருவம் வந்து மறையாமல் நின்று பொருள் தருவது தான் தொகாநிலை தொடர். இப்போ தொகைநிலையில் என்ன பார்த்தோம்? மறைந்து நின்று பொருள் தரும்னு பார்த்துருக்கோம். இப்போ தொகாநிலையில் அந்த மாதிரிலாம் மறைஞ்செல்லாம் இருக்காது, வெளிப்படையாக இருக்கும். அந்த மாதிரி மறையாமல் நின்று பொருள் வருதுன்னா அது தொகாநிலை தொடர் எனப்படும். இது வந்து 9 வகைப்படும்னு சொல்லிட்டேன். எத்தனை வகைப்படும் சொல்லியிருக்கேன்? 9 வகைப்படும். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 4 வகை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா எழுவாய் தொடர், எழுவாய் தொடர், விழித்தொடர், அப்புறம் என்ன பார்க்கலாம்? வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர். இந்த 4 டாபிக் வந்து இன்னைக்கு பார்க்கலாம் நம்ம. வினைமுற்று தொடர், வினை எச்ச தொடர், இந்த 4 தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எழுவாய் தொடர்னா என்னன்னு பார்த்துக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். எழுவாயை தொடர்ந்து பயனிலை கொண்டு முடிந்தால் அது வந்து எழுவாய் தொடர் எனப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மல்லிகை மலர்ந்தது. எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு என்னது? மல்லிகை மலர்ந்தது. இந்த மல்லிகை என்றது என்னது? ஒரு எழுவாய். இந்த எழுவாயை எழுவாய் வந்து மலர்ந்தது. அப்போ அது ஒரு பயனிலையை கொண்டு முடியுது, ஒரு செயலை கொண்டு முடியுது. இந்த மாதிரி ஒரு எழுவாய் வந்து பயனிலை கொண்டு முடிந்தால் அது வந்து எழுவாய் தொடர். இதில் வந்து இடையில எந்த சொல்லும் வரல. மல்லிகையை மலர்ந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. மல்லிகை மலர்ந்தது, அவ்வளோதான். ஒரு எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில வந்து எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது எழுவாய் தொடர் ஆகும். அடுத்து விழி தொடர். விழினால என்ன சொன்னேன் நான்? அழைக்கிறது. இப்போ நண்பா படி, நண்பா படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இது நண்பான்றது அழைக்கிறாங்க, இதுதான் விழிப்பெயர். நண்பான்றது தான் என்னது? விழிப்பெயர். அந்த விழிப்பெயர் எதை கொண்டு முடிகிறதுனா படின்ற ஒரு பயனிலையை கொண்டு முடிகிறது. நண்பா என்ற தொடர், நண்பா படின்றது ஒரு சொற்தொடர். அது நண்பான்றது வந்து விழிப்பெயர், அதோட பயனிலை வந்து படி. இந்த மாதிரி நண்பா இந்த மாதிரி பயனிலை கொண்டு முடிந்தால் அது வந்து விழித்தொடர். இதில் இதைய வந்து எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளது, அவ்வளோதான். அடுத்து வந்து வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர்னா சென்றனர் வீரர் எடுத்துக்காட்டு. சென்றனர் வீரர். இப்போ சென்றனர்ன்றது என்னது? ஒரு சொல் வந்து முற்று பெற்று விடுறது, வினை முற்றாயிடுச்சு. வீரர் என்றது என்னது? ஒரு பெயர். வீரர் என்றது என்னது? ஒரு பெயர். சென்றனர்ன்றது என்ன சொன்னேன் நான்? ஒரு வினை முற்று. ஒரு வினை முற்று வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து வினைமுற்று தொடர். இதுலயே வந்து எந்த சொல்லும் மறையாமல் வந்துள்ளது. எதுவுமே மறைஞ்சலாம் இல்லை, உருபோ எதுவுமே கிடையாது. அப்படியே வினைமுற்று சென்றனர் வீரர், அவ்வளோதான். ஒரு வினைமுற்று வந்து பெயரை கொண்டு முடிந்துள்ளது, அதனால இது வினைமுற்று தொடர். அடுத்தது பார்க்க போகிறது பெயரெச்ச தொடர். ஒன்றில் எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டுனது மல்லிகை மலர்ந்தது. மல்லிகைன்றது தான் எழுவாய் பொருள், மலர்ந்தது வந்து பயனிலை. அதை கொண்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் விழித்தொடர்னா வந்து நண்பா அழைக்கிறது தான் விழித்தல்ன்ற அர்த்தம். அப்போ நண்பா படி. அப்போ அந்த விழி பெயர் வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. பயனிலை எது இதில்? படி. அப்போ அது விழித்தொடர். வினைமுற்று தொடர்னா சென்றனர்ன்றது வினைமுற்று, வீரர்ன்றது ஒரு பெயர். ஒரு வினைமுற்று வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்துள்ளது, அது வினைமுற்று தொடர். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பெயரெச்ச தொடர். 9 வகை இருக்கு. இதில் நாலாவது வகை பார்க்க போகிறோம். நாலாவது என்னதுன்னா பெயரெச்ச தொடர். பெயர் எச்ச தொடர். பெயரெச்ச தொடர்லன்னா வரைந்த ஓவியம். வரைந்த ஓவியம் இதுதான் எடுத்துக்காட்டு. இதுல இருந்து இந்த வரைந்தன்றது எச்சவினை. வரைந்தன்றது எச்சவினை. ஓவியம் என்றது என்னது? இதுல ஒரு பெயர் சொல். ஓவியன்றது பெயர் சொல். இப்போ என்னது? வரைந்த அதில் முடிந்தல, அது எச்சவினை. ஒரு எச்ச சொல் வந்து பெயர் சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. இந்த மாதிரி வந்து ஒரு எச்ச பொருள் வந்து பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர். இதுலேயே வந்து எந்த சொல்லும் உருவம் எதுவுமே வந்து மறையாமல் வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால இது பெயரெச்ச தொடர். இன்னும் என்னென்ன பார்க்கணும்? வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இதெல்லாம் வந்து நாளை கிளாஸில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதில் இருக்கிற மீதி 5 வகையான தலைப்புகளை நம்ம பார்க்கலாம்.